சினிமாவுல வளர்ந்து வந்துகிட்டு இருந்த காலகட்டத்துல ஏடாகூடமான காதலால கெரியரை இழந்த நடிகைகள். தென்னிந்திய மக்களை பொறுத்த வரைக்கும் சினிமா வேற, சொந்த வாழ்க்கை வேற அப்படின்னு பாக்குறவங்க கிடையாது. உன்னோட சொந்த வாழ்க்கையில நீ எப்படி இருக்கியோ அதை வச்சுதான் சினிமாவுல உன்னோட வெற்றிய நிர்ணயம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சினிமாவுல நல்லா வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்துல வந்த ஏடாகூடமான காதலால மொத்தமா கெரியரையே இழந்த நடிகைகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சிம்ரன். நடிகை சிம்ரனை பொறுத்த வரைக்கும் அப்பாஸ் அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் சுந்தரத்து கூட காதல் வயப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற வதந்திகள் வந்திருக்கு. அந்த வதந்திகள் எல்லாமே அவங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப பெரிய வித்துட்டுச்சு. ஆனா நடிகர் கமலஹாசன் அப்புறம் அவரோட மனைவி சரிகாவோட விவாகரத்துக்கு சிம்ரன் தான் காரணம் அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. இவங்கள பொது வெளியில பார்த்ததா அப்போ நிறைய பத்திரிகைகள்ல செய்தியா கூட எழுதுனாங்க. அதனாலதான் சிம்ரனோட மார்க்கெட் மொத்தமா கொலைஞ்சு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. ஸ்ருதிஹாசன். நடிகை ஸ்ருதிஹாசனுக்கு ஏழாம் அறிவு பட ரிலீஸுக்கு பின்னாடி பெரிய அளவுல வரவேற்பு இருந்துச்சு. ஆனா 3 படத்தோட ரிலீஸ் சமயத்துல தனுஷ் கூட இணைச்சு அதிகமாவே கிசுகிசுக்கப்பட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஸ்ருதிஹாசன் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கூட அவங்களால தமிழ் சினிமாவில ஜொலிக்க முடியல. தமன்னா. நடிகை தமன்னா வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்துல கார்த்தியோட இணைஞ்சு பையா அப்புறம் சிறுத்தை படத்துல நடிச்சாங்க. அந்த சமயத்துல தமன்னா கார்த்தி கூட காதல் வயப்பட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. ஆனா வீட்டுல சம்மதிக்காததால கார்த்தி உடனடியா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த சமயத்துல தமன்னா தமிழ் சினிமாவுல இழந்த மார்க்கெட் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு பெருசா வாய்ப்பு எதுவுமே அமையல. நக்மா. நடிகை நக்மா 90கள் காலகட்டத்துல லேடி சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு படங்கள்ல பிஸியா இருந்தாங்க. அந்த சமயத்துல நடிகர் சரத்குமார் கூட அவங்க காதல் வயப்பட்டதுனால சரத்குமார் அவரோட மனைவியை பிரிஞ்சுட்டுதா செய்திகள் வெளியாச்சு. இது நக்மாவோட சினிமா கெரியரையே காலி பண்ணிடுச்சு. அமலா. அமலா தமிழ் சினிமாவுக்குள்ள நுழைஞ்ச குறுகிய காலத்திலேயே பல பிஸியான நடிகைகள் ஓரம் கட்டப்பட்டாங்க. ஆனா அதே சமயத்துல கல்யாணமாகி 2 குழந்தைங்களோட இருந்த ரஜினி கூட அமலாவுக்கு காதல் அப்படின்னு வதந்திகள் வெளியாச்சு. இதனால அமலா தமிழ் சினிமாவை விட்டே ஒதுங்கக்கூடிய நிலையும் வந்துடுச்சு. லக்ஷ்மி மேனன். நடிகை லக்ஷ்மி மேனனோட கதை ரொம்பவே வித்தியாசமானது. நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்துல வதந்தியில அதிகம் சிக்குனா மார்க்கெட் உயரும் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. இதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த வழிதான் விஷாலோட நான் சிவப்பு மனிதன் படத்துல நடிச்சது. கும்கி அப்புறம் சுந்தரபாண்டியன் மாதிரியான படங்கள் மூலமா குடும்ப குத்து விளக்கா அங்கீகாரம் பெற்ற லக்ஷ்மி மேனன் இந்த படத்துல இறங்கி ரொமான்ஸ் காட்சிகள்ல நடிச்சாங்க. அதோட விளைவு மொத்தமா மார்க்கெட் சரிஞ்சு போச்சு. அப்ப சரிஞ்ச மார்க்கெட்டை அவங்கனால இப்ப வரைக்கும் எடுத்து நிறுத்த முடியல.